பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி சிதினி இல்மா. நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நம்ம முதல்ல இரண்டு பாடங்களை பார்த்து முடித்தோம், சரிங்களா? முதல்ல தனித்தனி எழுத்துக்களாக ஒரு பாடத்தில் பார்த்தோம். அடுத்தது இரண்டு இரண்டு எழுத்துக்களாக மூன்று மூன்று எழுத்துக்களாக சேர்த்து பார்த்தோம், சரிங்களா? அடுத்ததாக நம்ம ஹரக்காத் மூணாவது பாடம், அதாவது ஜபர் ஜேர் பேஷ், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்காங்க? ஜபர் ஜேர் பேஷ் இவைகளுக்கு ஹரக்கத் என்று கூறப்படும். இந்த ஜபர் ஜேர் பேஷ் இது போல் உள்ள குறியீடுகளுக்கு தான் என்ன சொல்கிறாங்க? ஹரக்கத் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜபர் ஜேர் பேஷ் மட்டும் இல்லை, எந்த ஒரு குறியீடு வந்தாலுமே அதற்கு பெயர் என்ன தான்? ஹரக்கத் அப்படின்னு தான் சொல்கிறாங்க, சரிங்களா? இவைகளை சிறிதளவு கூட நீட்டாமல் உடனடியாக படிக்க வேண்டும். என்ன சொல்கிறாங்க? இது போல் ஜபர் ஜேர் பேஷ் வர எழுத்துக்களை உடனே என்ன செய்யணும்? படிக்கணும். கொஞ்சம் கூட நீட்டாமல் பட்டுன்னு படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், அலிஃப் என்றால் அதன் மீது ஜபரோ ஜேரோ பேஷோ இல்லாமல் இருக்கும். என்ன சொல்கிறாங்க? அலிஃப்னு சொன்னால் அதுக்கு மேலே ஜபரும் இருக்காது, ஜேரும் இருக்காது, பேஷும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இவைகளில் ஏதாவது ஒரு ஹரக்கத் அதன் மீது வந்துவிட்டால் அதற்கு ஹம்சா என்று கூறப்படும் என சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த அலிஃபில் ஜபர் ஜேர் பேஷ் ஏதோ இருக்காது. ஜபர் பாருங்கள், ஜபர் ஜேர் பேஷ் இதெல்லாம் இல்லைனா தான் அது அலிஃப். அப்படி அந்த அலிஃப் மேலே ஜபரோ ஜேரோ பேஷோ வந்துருச்சுன்னா அது ஹம்சா அப்படின்னு தான் சொல்லப்படும். அது அலிஃப்னு சொல்ல மாட்டாங்க, ஹம்சான்னு தான் சொல்லப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஜபரின் உச்சரிப்பு சப்தம் வாய் திறந்த வண்ணம் மேல் நோக்கி செல்லும். எப்படி இருக்குமா? இந்த ஜபர் போட்ட எழுத்துக்கள் உச்சரிப்புலாம் வாய் திறந்த வண்ணம் மேல் நோக்கி உச்சரிக்கிற மாதிரி தான் இருக்குமா. எப்படி பாருங்கள், ஆ பா இருக்கா பாருங்கள். நம்ம அலிஃபை வந்து ஹம்சாவா, அலிஃப் மேலே ஹரக்கத் இருக்கும்போது நம்ம ஹம்சாவா அதை ஞாபகம் வச்சுக்கிறதுனால அதனுடைய உச்சரிப்பில் எந்த ஒரு மாற்றமும் வராது, சரிங்களா? நம்ம ஹம்சாவுக்கு மேலே ஜபர் போட்டாலும் ஆன் தான் சொல்ல போகிறோம், அதுவே அலிஃப்க்கு மேலே ஜபர் போட்டாலும் ஆன் தான் சொல்ல போகிறோம். குழப்பிக்க வேணாம். பாருங்கள், ஆ பா சட்டுன்னு படிக்க சொல்லியிருக்காங்களா? சப்தம் மேல் நோக்கி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, இருக்கா? ஆ ப த ஹ ஜ ஹ ஹ த ர ரா ஜ ச ஷ ச வ தொ வ அ க ஃப க க ல ம ந வ ஹ அ. இந்த மாதிரி வந்தாலும் ரெண்டு புள்ளி இல்லைனாலும் அது யா தான், சரிங்களா? அதுவே இந்த மாதிரி எழுத்து வந்தாலும் அதுவும் யா தான், சரிங்களா? இதுக்கு மேலே ஜபர் போட்டிருந்தா நம்ம யா அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்து பாருங்கள், இது வந்து நம்ம தனித்தனியாக பார்த்தோமா ஜபர் உள்ள எழுத்துக்களை. இப்போ நம்ம சேர்த்து பார்க்கலாம், சரிங்களா? இது என்னன்னு படித்தோம் இங்கே? தான் படித்தோமா? தா. இது என்னன்னு படித்தோம்? ரா. ரான்னு படித்தோமா? அப்புறம் சா, சரிங்களா? இது சா, சான் தானே படித்தோம். இப்போ தனித்தனியாக படித்த எழுத்துக்களை இப்போ நம்ம சேர்த்து பட்டுன்னு உடனே படிக்க போகிறோம், சரிங்களா? இடைவெளி விடாமல். அப்போ நம்ம சேர்த்து படிச்சிருவோம். பாருங்கள், த வ ச, சரிங்களா? அதுக்கு நீங்கள் வந்து இந்த எழுத்துக்களை என்ன மாற்றி மாற்றி கேட்டாலும் பட்டு பட்டுன்னு உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். பாருங்கள், இப்போ இடையில இது என்னன்னு கேட்டால் சா அப்படின்னு சொல்லணும். இப்போ இது என்னன்னு கேட்டால் கா அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு இது என்ன நல்ல ஒரு முழுமையான ஒரு புரிதல் வந்து நமக்கு இருக்கணும், சரிங்களா? இந்த எழுத்துக்களில் எந்த ஒரு எழுத்தை இடையில கேட்டாலும் உடனே யோசிக்காமல் பட்டுன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இதை வந்து படிக்க முடியும், சரிங்களா? பாருங்கள், த வ ச. பாருங்கள், தால் ஜபர் த வ ஜபர் ரா அப்படின்னு படிக்கிறதுக்குள்ளேயே இப்போ லாஸ்ட் எழுத்து படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே முதல் எழுத்து என்ன, நம்ம என்ன ஓதணுங்கிறதே மறந்து போயிருந்தாங்க, சரிங்களா? அதனால் நம்மளால் சேர்த்து படிக்கவும் முடிய மாட்டேங்குது. ஆக நம்ம எழுத்து கூட்டி படிக்கிறதை விட இந்த மாதிரி அ ப த அப்படின்னு படிச்சுக்கிட்டோன்னா நமக்கு சேர்த்து படிக்க என்ன ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இந்த வ ச த வ ச வ த ஹ வ த அ அ ப த அபத க ச ப கசப த ஹ ல தஹல ப ல க பலக வ ஜ த வஜத ச ஜ த சஜத, சரிங்களா? இதில் உங்களுக்கு எதுவுமே சந்தேகம் இல்லைல்ல? நீங்கள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாருங்கள், அடுத்து நம்ம ஜேர் வச்சு படிக்கலாம். சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க? ஜேரின் உச்சரிப்பு சப்தம் கீழ் நோக்கி இருக்கும். முதல்ல மேல் நோக்கி இருக்கும்னு சொன்னாங்களா ஜபருக்கு? இது கீழ் நோக்கி இருக்கும். சரிங்களா? பாருங்கள், இ B D C G he he the the ரி G C she she லி டி லி இ ஃபி கை கி லி மி நி we he இ ஈ இ. சரிங்களா? இப்போ வந்து இதை தனித்தனியாக படித்தாச்சு. சரிங்களா? பாருங்கள், இந்த புள்ளி வைக்காத சீனு சி, புள்ளி வச்சது ஷி. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதை வந்து நம்ம இப்போ ஜேரையும் ஜபரையும் பார்த்துட்டோமா? இப்போது ஜேரும் ஜபரும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கீழே கோடு போட்டிருந்துச்சுன்னா, ஒரு எழுத்துக்கும் கீழே கோடு போட்டிருந்துச்சுன்னா கீழ் நோக்கி படிக்கணும். இ பி லி, இ பி லி. சரிங்களா? பாருங்கள், மேல் நோக்கி கோடு போட்டிருந்தா மேல் நோக்கி படிக்கணும். ர தி ஃப, ர தி ஃப. ஹ மி த, ஹமித. ஷ ஹி த, ஷஹித. ப ஹி ல, பஹில. ச ஹி வ, சஹி வ. ர ஹி ம, ரஹிம. ல ஐ ப, லஐப. ஷ ரி ப, ஷரிப. அ மி ல, அமில. ப ரி க, பரிக. ஹ டி ஃப, ஹதிஃப. ஜ ஜி அ, ஜஸிஅ. ச கி ம, சகிம. க ஷி ய, கஷிய. ந சி ய, நசிய. சரிங்களா? இப்போது ஜபரையும் ஜேரையும் சேர்த்து நம்ம ஈஸியாக படிச்சிட்டோமா? அடுத்து நம்ம பேஷ் படிக்கலாமா? பாருங்கள், இல்லை என்ன சொல்லியிருக்காங்க? பேஷின் உச்சரிப்பு சப்தம் சிறிதளவு கூட நீட்டாமல் முன்னோக்கி செல்லும். சரிங்களா? பாருங்கள், உ உ முன்னோக்கி செல்லுதா பாருங்க. இன்னும் உதடுகளின் ஓரத்திலிருந்து வாயின் நடுப்பகுதி சிறிதளவு திறந்த வண்ணம் வெளியாகும். என்ன சொல்லியிருக்காங்க? உதடுகளோட ஓரத்திலிருந்தும் இன்னும் வாயோட நடுப்பகுதி சிறிதளவு திறந்தும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்லி பார்ப்போமா? அதே போல் இருக்கானே பாருங்கள். உ பு து சு ஜு who who து ரு ரு ஜு சு ஷு சு ரு து ரு உ வு ஃபு கு கு லு மு நு உ ஹு உ யு யு. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கலாமா? இப்போ ஜபரையும் ஜேரையும் சேர்த்து பார்த்தோம். இப்போ ஜபர் ஜேர் பேஷ், சரிங்களா? மூணுத்தையுமே சேர்த்து நம்ம இப்போ ஓத போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா வாயை குவிச்ச மாதிரி தானே வச்சு ஓதணும், ஊ பூ அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரு சு லு ரு சு லு சு து சு சு து சு ஃபு கை த ஃபு கை த கு தி ல குதில நு கி ச நு கி ச க ரு ம கரும உ லி ம ஒளிம ஹு தி ய ஹுதிய. சரிங்களா? சு ஹு ஃபு சுஹுஃபு உ சி அ உசி அ உ தி ர உதிர நு சி ர நுசிர. சரிங்களா? அடுத்து நம்ம நாலாவது பாடம் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் இன்ஷால்லா நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இது வரைக்கும் நீட்டாமல் பார்த்தோமா, இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் ஒரு அலிஃப் நீட்டி நீட்டி ஓத போகிறோம். சரிங்களா? அது எப்படி எப்படி இருந்தால் ஓதலாம்னு சொல்லிட்டு இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த ஜபர் ஜேர் பேஷ் பாடம் புரிஞ்சிருச்சிங்களா? இன்ஷால்லா புரிஞ்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பெற ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது இதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இது போல் அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.